வணக்கம், இது உங்கள் Sai Sasti Samayal. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறோம். அதுவும் தேங்காவே இல்லாமல். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பேனில் சேர்த்துக்கலாம். நல்லா சிம் பண்ணிவிட்டு பொறுமையாக வறுத்து எடுத்துருங்க. பச்சை வேர்க்கடலை இல்லைன்னா வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டு கூட அரைச்சிக்கலாம். நல்லா வறுப்பட்டாச்சு. தனியாக ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் தோல் எடுக்க வரும். மூணு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். காம்பை நீக்கிட்டு காஞ்ச மிளகாவை பேனில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம், அப்படியே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வந்ததுமே எடுத்துடலாம். வேர்க்கடலையை நல்லா ஆற வச்சு தோலை நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் வேர்க்கடலையை சேர்த்துக்கங்க. வறுத்த காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்கிறேன். நாரெல்லாம் எடுத்துட்டேன். ரெண்டு பூண்டு உரிச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக ஜாரில் தண்ணி விட்டு அதையும் நான் சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு போதும். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து. நல்லா கடுகு வெடித்து பொன்னிறமாகட்டும் உளுந்து. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கோங்க. செம்மையாக இருக்குது வாசனையே. சுட சுட தோசை, இட்லி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்குது பாருங்கள். தேங்காய் போடாமல் செஞ்சிங்கன்னா யாருமே நம்பவே மாட்டாங்க. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க, எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.